பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தால் குக்கிராமங்கள் வரை எரிவாயு சிலிண்டர் பயன்பாடு அதிகரித்துள்ள நிலையில் விபத்துகளை தவிர்க்கும் வகையில் விழிப்புணர்வும் அவசியமாகிறது.
இந்தியாவில் 2014ஆம் ஆண்டிற்கு முன்பு 13 கோடி எரிவாயு இணைப்புகள் இருந்தன. அடுத்த 5 ஆண்டுகளில் அதன் எண்ணிக்கை 23 கோடியாக உயர்ந்துள்ளது. பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சிலிண்டர் பெறுபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருவது ஒருபுறம் மகிழ்வை தந்தாலும், மறுபுறம் சிலிண்டர் பயன்படுத்துவோரின் பாதுகாப்பையும் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது.
முதல்ல வந்து கிச்சனில் வந்து வேறு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். ரெஃப்ரிஜிரேட்டர் அந்த மாதிரி இது. அதே மாதிரி ஊதுபத்தி, நம்ம குத்து விளக்கு அந்த மாதிரி எப்போது எரிஞ்சிட்டு இருக்காதபடி இருக்கணும். அது வந்து ஒரு ஃபயர் அண்ட் சேஃப்டிக்காக இருக்கிறது. ஆல்வேஸ் சிலிண்டர் வந்து வர்டிக்கலாக தான் வைக்கணும், நேராக தான் வைக்கணும். சிலிண்டருக்கு மேலே தான் வந்து நம்ம ஸ்டவ் இருக்கணும். ஏன்னா எல்பிஜி வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், எல்பிஜி வந்து heavier than air. So leak ஆச்சுனாக்கா கீழே வந்து செட்டில் ஆகும். அதனால தான் வந்து நம்ம வீட்டில் வந்து கீழே சிலிண்டர் வைக்கும்போது கீழே எல்பிஜி லீக் ஆச்சுன்னா பரவுற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் விண்டோஸ் அந்த மாதிரி வைக்கணும். அது மாதிரி விண்டோஸ் இருக்கிறதெல்லாம் வந்து திறந்துருக்கணும் ஃபார் எனி எமர்ஜென்சியில் போகிறதுக்கு.
நகர்ப்புற மக்களிடையே அதிகம் புழங்கிய சிலிண்டர்கள் இன்று குக்கிராமங்கள் வரை சென்றுள்ள நிலையில் அதனை பயன்படுத்தும் மக்களுக்கு அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை எழுகிறது. சிலிண்டர் கசிவை கண்டறியும் கருவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை விற்பனைக்கு கொண்டுவரும் பணிகளிலும் நிறுவனங்கள் தீவிரமாக இறங்கியுள்ளன.
பிளான்ட்ல நடக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது விநியோகஸ்தர்கள்ட்ட போகுது இல்லையா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்ட, அவங்ககிட்ட போய் அவங்க வந்து டிஸ்பேச்சுக்கு அனுப்பும்போது வீடுகளுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க இதே டெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி லீக்கேஜ் இருக்கா இதெல்லாம் பார்க்கணும். அது போக இன்றைக்கி நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண மாதிரி இந்த பிடிசின்னு சொல்கிறோம் இல்லையா, ப்ரீ டெலிவரி செக்குன்னு கஸ்டமரும் பார்த்து வாங்கிக்கலாம். அதனால 3 லெவலில் இந்த செக்ஸ் நடக்குது உங்களுக்கு.
எரிவாயு பயன்பாட்டின் வணிகத்தை அதிகரிக்கும் விதமாக 5 கிலோ எடை கொண்ட சிலிண்டர்களை சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கும் திட்டத்தையும் நிறுவனங்கள் தொடங்கியுள்ளன. கடைகளில் எண்ணெய் வாங்குவதைப் போல சிலிண்டர்களையும் வாங்கக்கூடிய சூழல் உருவாகவிருக்கும் நிலையில் அதை பயன்படுத்துவோரிடம் இன்னும் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டியுள்ளது.
நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர்கள் எந்த அளவிற்கு அவசியமானது, அத்தியாவசியமானதோ அதே அளவிற்கு பாதுகாப்பானது என்பதை அனைவரும் உணர வேண்டும். ஒளிப்பதிவாளர் ராம்குமாருடன் ஸ்டாலின் நவநீத கிருஷ்ணன், News18 Tamilnadu, Madurai.